ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 26/2/2024 3/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும், கும்பத்தில் சூரிய பகவான், சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானும், மீனத்தில் புத பகவானும் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில், அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் 28ஆம் தேதி சதுர்த்தி 4ஆம் நாள், அதாவது பௌர்ணமியிலிருந்து 4ஆம் நாள் தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, சங்கடஹர சதுர்த்தி, எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை போய் சேவிச்சுட்டு அந்த 9 தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தேலையானால் 9 முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் ஏதாவது இந்த எருக்க மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும், பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் இந்த செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு 2 வரும், வளர்பிறையிலும் வரும், தேய்பிறையிலும் வரும். இப்போ வர்றது வந்து தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிறை சதுர்த்தி. அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது. வளர்பிறை சதுர்த்தியில் என்னென்னா வர சதுர்த்தின்னு பேர். அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி. அது அமாவாசை கழிந்து 4வது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும். அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு, பெரிய பணத்தை கொடு, பெரிய புகழை கொடு, பெரிய இது, அதாவது பெரிய வீடு, மனை, வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி. பௌர்ணமிக்கு, அதாவது அமாவாசையிலிருந்து 4ஆம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து 4ஆம் நாள். அதனால் தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு, பாவங்களை நீக்கு, பிரச்சனைகளை நீக்கு, எனக்கு வந்து திருமண தடையை நீக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கைகூடும். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் வந்து 1/3/2024 வருது. சஷ்டியில், அதுவும் தேய்பிறை 6ஆம் நாள் சஷ்டி வருது. இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி. இதை தவிர 3ஆம் தேதி 3/3/2024 அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி, அதாவது சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்கள் 4 3 12 நாள், அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்ருக்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைகிற, பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம், மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது, இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் இந்த கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதை சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சாருன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து, பாத சந்தி, அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி, லக்ன சந்தி, பாத சந்தி, இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து, அதை தவிர உங்களுடைய கோச்சார பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 26/2/2024 3/3/2024 வரலும் உண்டான பலன்களை பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்துலையும் தனஸ்தான அதிபதி 11ஆம் இடத்துலையும் உச்சம் பெற்றிருக்கிறது மூலியமாக பெரிய ஏற்றம். எந்த ஒரு இதில் வியாபாரம் பண்ணுறீங்களோ, தொழில் பண்ணுறீங்களோ, வேலை செய்கிறீங்களோ, எல்லா இடத்துலேருந்தும் பணம் வந்து அபரிமிதமாக கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் 12ஆம் இடத்துல சனி பகவான், ஏழரை சனி, தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக செலவு பண்ணுறதை பார்த்துக்கோங்க.
பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா பக்கத்துலேயும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து 12ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி. அதனால் வந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வேலையின் வாய்ப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வரப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலும்னா 12ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். அவர் உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியதுனால மறைந்து இருக்கக்கூடிய, அதாவது ஒரு 8ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி இவ வந்து 12ஆம் இடத்துல போய் இருக்கிறது. 6, 8, 12ஆம் இடம் சம்பந்தம் தொடர்பு வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. வேலையில் வந்து ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருன்னா பார்ட்னர்ஷிப்போட, அதை தவிர வந்து நண்பர்கள் வட்டாரங்களோட வரக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாலினத்தவரோட வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரம் அதாவது 26/2/2024 3/3/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆரம்பத்தில் வந்து அதாவது 26ஆம் தேதி கார்த்தால ஒரு 7:45 மணிக்கு பார்த்தோம்னா சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். 28ஆம் தேதி சாயந்தரம் வரலும் இருக்கார். கேது பகவானோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். காதல் திருமணம் பண்ணணும்னு பார்க்குறவாளுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வந்து எதிர்பாலினத்தரோட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். காதலில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் 7ஆம் இடத்துல பார்க்கும்பொழுது சந்திர பகவான் 28ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 2ஆம் தேதி கார்த்தால வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். 8ஆம் இடத்துல இருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்படுறது விசேஷம். இதன் மூலியமாக குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அமையிறது. அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நாட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியில் சென்று வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான பொசிஷனில் வரக்கூடிய பைசாக்கள், திடீர் பைசாக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர வந்து கடலில் கிடைக்கக்கூடிய இந்த தாவரங்கள், அதை தவிர உயிரினங்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு திடீர் பண லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தண்ணீர் பற்றி விற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதாவது தண்ணீர், கேண்டு வாட்டர் அந்த மாதிரிலாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மேனுஃபேக்சரிங் பண்ணுறவாளுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மேனுஃபேக்சரிங்னா பேக்கிங் கிடைக்கக்கூடிய தண்ணீரை சுத்தப்படுத்தி பேக்கிங் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது.
உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 2ஆம் தேதி கார்த்தாலிருந்து 4ஆம் தேதி மத்தியானம் 11:30 மணி வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது, 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இருந்தாலும் நீச்சப்பட்டு போகிறதுனால குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை பற்றி ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. இந்த வாரம் வந்து ஒரு நல்ல பெரிய ஏற்றமான பொன்னான வாரமாக இருக்க போகிறது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்திக்கு ஒரு மஞ்சள் கலர் இது வஸ்திரம் வந்து சமர்ப்பிச்சுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது.